லூக்கா இருபத்தி மூன்று முப்பத்தி நான்காம் வசனம். அப்பொழுது இயேசு, பிதாவே, இவர்களுக்கு மன்னியும், தங்கள் செய்கிறது என்ன என்று அறியாது இருக்கிறார்கள். தேவ பிள்ளைகளே, மன்னிப்பு என்றால் என்ன என்று ஆண்டவராகிய இரட்சகர் இயேசு கிறிஸ்து நமக்கு இந்த நிமிஷம் இதை பார்த்து கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு தேவ பிள்ளைகளுக்கும் கர்த்தர் கற்றுக் கொடுக்கிறார். அவர் அந்த கல்வாரி சிலுவையில அவர் காயப்பட்டு நொறுக்கப்பட்டு அவருடைய சரீரத்துல ரத்தம் பாய்ந்திருக்கிற வேளையில கூட அவர்கள் இவர்கள் என்ன செய்கிறார்கள் என்று தெரியாம செய்கிறார்கள், இவர்களை மன்னியும் என்று பிதாவிடத்துல அவர் ஜெபத்துல கேட்கிறார். அந்த மன்னிப்பை ஆண்டவர் பிதா இடத்துல மன்னிக்க சொல்லி ஆண்டவர் அந்த இடத்துல பேசுகிறாருங்க. இன்றைக்கு பிரியமான தேவச்சனமே, நம்முடைய வாழ்க்கையில எத்தனை பேரை நம்ம மன்னிக்காம இருக்கிறோம்? மனைவியை மன்னிக்கிறதுல, மனைவி கணவனை மன்னிக்கிறதுல, பிள்ளைங்க தாயம் தகப்பனை மன்னிக்கிறதுல, தாய் தகப்பன் பிள்ளைகளை மன்னிக்கிறதுல, ஃப்ரெண்ட்ஸ் மன்னிப்பு இல்லை, வேலை மேல மன்னிப்பு இல்லை, நம்ம ஜப கூட்டங்களில, ஆலயத்துல, சபையில மன்னிப்பு இல்லை, விரோதம். ஆண்டவர் சொல்றாரு, வேண்டாம் பிரியமான தேவச்சனமே, மன்னிப்பு என்பது உன் வாழ்க்கையில ஒரு வெளிச்சம். நீ நான் பிறரை மன்னிக்கும் பொழுது கிறிஸ்து நம்மளுடைய பாவங்களையும் நம்மளுடைய எல்லா அக்கிரமங்களையும் இரட்சகர் இயேசு கிறிஸ்து மன்னிக்கிறவராய் காணப்படுகிறார். மன்னிப்பு என்பது மிக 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 பெரியதாய் காணப்படுகிறது. அன்றைக்கு கிறிஸ்து இயேசு நம்மளை மன்னிக்காவிட்டால் இன்றைக்கு நாம் ஒரு நல்ல ஒரு மனிதனாய் வாழ முடியாது, கிறிஸ்துவை நாம தெரிந்து கொள்ள முடியாது. இன்றைக்கு நாமும் கிறிஸ்து எப்படி மன்னித்தாரோ அதே போல நாம் பிறரை மன்னிப்போம், மறப்போம். ஆண்டவரை நம்ம கிறிஸ்துவை விசுவாசிப்போம், பிதாவை நம்ம மகிமைப்படுத்துவோம். ஆண்டவர் நம்முடைய குறைகள் எல்லாம் மன்னித்தாரே, நாமளும் பிறரை மன்னித்து வாழ்வதே கிறிஸ்து நம்மோடு கூட இருக்கிறவராய் காணப்படுகிறார். மன்னிப்போம், மறப்போம். நம்முடைய வாழ்க்கையில இயேசுவை மாத்திரம் நம்ம தொழுது கொள்ளலாம். அந்த கல்வாரி சிலுவிலை ஆண்டவராகிய இரட்சகர் இயேசு கிறிஸ்து நமக்காக பாடுபட்டு அவங்க செய்கிறது எல்லாவற்றையும் அவருக்கு தெரிந்தும் பிதா கிட்ட அவர்கள் என்ன என்று அறியாமல் செய்கிறார்கள் என்று அந்த மனதோடு மன்னிப்பு மன்னிக்க பிதாவிடத்துல கேட்ட தேவன் இன்றைக்கு உன்னை பார்த்து சொல்றார், மகனே மகளே, நீ உன்னுடைய குடும்பத்துல உன்னுடைய நண்பர் எல்லாவற்றையும் மறந்து மன்னி உன்னுடைய எல்லா பாவங்களையும் நான் மன்னிக்க ரெடியா இருக்கிறேன் என்று உன்னை பார்த்து மகனே மகளே சொல்லுகிற ஒரு வார்த்தையா இருக்கிறது. இன்றைய முடிவு பண்ணுங்க. அது எப்படியாப்பட்ட ஒரு சூழ்நிலையா இருந்தாலும் மன்னிக்க என் தேவன் கற்றுக் கொடுத்தார், நான் மன்னிப்பேன் என்று விசுவாசிங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நாம் ஜெபிக்கலாம். நேசிக்கிற பரலோக பிதாவே, எங்களுக்காக அந்த கல்வாரி சிலுவையின் ரத்தம் ஆண்டவரப்பா, அந்த கொல்கோதா மலையில அப்பா ஆண்டவரே, அந்த சிலுவையில அப்பா நீங்கள் காயப்பட்டு நொறுக்கப்பட்டு உங்க சரீரம் முழுவதும் ரத்தம் கொட்டுகிற வேலையில அப்பா பிதாவே இவர்களை மன்னியோம் என்று அப்பா அந்த மன்னிப்பு கற்றுக் கொடுத்த தேவனே அப்பா ஆண்டவரே அப்பா இதோ கர்த்தாவே இன்றைக்கு அப்பா இந்த மன்னிப்பு என்றால் என்ன என்று அப்பா எப்படியாப்பட்ட ஒரு பாடுகள் மத்தியிலும் ஆண்டவரே மன்னித்த தேவன் ஆண்டவரே இதோ இப்பொழுது ஆண்டவரே நாங்கள் யாரெல்லாம் மன்னிக்கலையோ இதை பார்த்து கேட்டுக்கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகள் அப்பா விரோதமா இருந்தாலும் இப்பொழுதே ஆண்டவரே இயேசு என்னை மன்னித்தார், இயேசு எனக்கு நன்மை செஞ்சார், நானும் ஆண்டவரே இந்த நிமிஷமே நான் விசுவாசத்தோடு நான் யாரெல்லாம் மன்னிக்கலையோ நான் மன்னிப்பேன் என்று அப்பா ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகள் ஆண்டவரே ஒப்பு கொடுக்கிற ஒவ்வொரு தேவ பிள்ளைகளையும் இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறேன் கர்த்தாவே ராஜா. ஆண்டவரே மன்னிப்பு என்பதை நீங்கள் கற்றுக் கொடுத்ததற்காக நன்றி செலுத்துகிறோம் கர்த்தாவே ராஜா. இதோ ராஜா மன்னிக்கிறோம், கிறிஸ்து இயேசுவை விசுவாசிக்கிறோம், பிதாவை நாங்கள் மகிமைப்படுத்துகிறோம் ஆண்டவரே ராஜா. அப்படியே அவருடைய பிள்ளைகள் தாகத்தோடு கேட்டுக்கொண்டிருக்கிற எல்லா விரோதங்களையும் ஆண்டவரே மன்னித்து ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகள் உம்மையே சாய்ந்து விசுவாசிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய குடும்பங்களையும் வாழ்க்கைகளையும் பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறப்பா. நன்மை செய்திருக்கா நன்றி. இதை பார்த்து கேட்டு விசுவாசிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன். இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். விசுவாசிங்க, மன்னிங்க, மறந்துருங்க. ஏசப்பா நம்மள மன்னிச்சார். Jesus with you, Jesus loves you, God bless you.